எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட் ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் இருபதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்துல இரவு பதினோரு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் அனுஷ நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் பிற்பகல் நான்கு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. ரேவதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு பதினோரு மணி மூன்று நிமிடங்கள் வரை. அதுக்கப்புறம் மேல் அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று சதுர்த்தி விரதம். இன்னைக்கு மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கறதும், வக்ரதுண்ட மகாகாயாங்கிற ஸ்லோகத்தை சொல்றதும், விநாயகர் பெருமானுடைய ஆலயங்கள் அருகாமையில இருந்ததுன்னா மூன்று முறை மெதுவாகவும் நிதானமாகவும் அவரை வலம் வருவது, மரியாதையுடன் அவரை பக்தி செலுத்துவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் விசாகம் அனுஷம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். எப்பவும் போலவே மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் பாருங்க ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். அப்ப நீங்க போடுற கணக்கு, கணித விடை, ஸ்ரீனிவாச ராமானுஜமே பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்னு சொன்னார்னா பாத்துங்களேன், இந்த கிரேட் ஜீனியஸ் மேத்தமேட்டிஷியனே உங்களோட கணக்கை பார்த்துட்டு ஆகான்னு பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கணக்கு கச்சிதமா எல்லாமே இருக்கும். வரவு செலவு ரொம்ப தெளிவா இருக்கும். ஆனா மாலை நேரத்துக்கு அப்புறமேல் ஒரு பதட்டம், இந்த வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். பணம் பத்துல பத்துல எப்படி சமாளிக்கிறது, எங்க அட்ஜஸ்ட் பண்றது, வரவுக்கேத்த செலவை விட செலவுக்கேத்த வரவை தேடி போக வேண்டிய தருணமா இருக்கேங்கிற கவலை மேஷராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா இந்த கணவன் மனைவி உறவு அப்பேற்பட்ட உறவு.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மணாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்லாம். இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது காலங்காலமா வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிற புரிதல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். யார் நம்மளை எதிர்த்து பேசினாலும் சரி, யார் நம்மளை உதாசீனம் படுத்தினாலும் சரி, நமக்கு அதுல ஒரு பெரிய ஒரு வருத்தமோ தவிப்போ இருக்காது. ஆனா நம்ம யாரு மீது அதிகமா அன்பு வச்சிருக்கிறோமோ அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு உடல் முடியல அப்படின்னா நம்ம மனசு வாடி போயிடும். இன்னைக்கு ரிஷபராசி நேர்களே கொஞ்சம் மனது வாடாம பாத்துக்கிறது அது உங்க கையில தான் இருக்கு. கோபப்பட்டுறாதீங்க. அப்படியே கோபப்பட்டாலும் கொஞ்சம் சமாதான தூதை அப்படி அனுப்பிச்சு விடுங்க. அந்த வெள்ளை புறாவை கொஞ்சம் வேகமா பறக்க விடுங்க. அந்த ஜோடி புறா ரெண்டையும் ஜொய்யின்னு பறக்க விடுங்க, சமாதானம் ஆயிடும். அடுத்து இருக்க மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தலைவலி, இந்த கேப்ல கெடா வெட்டுறது, கேப்ல கெடா வெட்டுறது. ஆமாங்க ஆமாங்க, கொஞ்சோண்டு ஒரு கேப்பு கிடைச்சிது, ஓடிட்டு ஓடியாந்துட்டேனுங்க. இந்த ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திருப்பி இருந்த இடத்துலயே நின்றுட்டேங்க. பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் ஆஹ் கீழே விழுந்துட்டேன், ஆனா பாருங்க மீசையில மண்ணோட்டல அப்படின்னு கொஞ்சம் பொய் புரட்டு களவு தில்லு முள்ளு தில்லு முள்ளு அடங்கப்பா தில்லு முள்ளு பண்ண மாட்டீங்களான்னு கொஞ்சம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தருணம் நிறைய இருக்கும். நல்லதுக்காக பொய் சொல்லலாம், பொய் சொல்லாம இந்த காலத்துல பிழைக்க முடியாதுங்கிற எண்ணம் கொஞ்சம் இருக்கும். ஆனா அந்த பொய் அளவுடன் இருத்தல் மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி sir I am cornered sir, வேற ஆப்ஷன் இல்லாம இன்னைக்கு சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு. எதிரியினுடைய ஸ்தானத்திலையும் வம்பு வழக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால இதெல்லாம் வந்து சேரும். அப்ப கொஞ்சம் லேசா பொய்யை கலந்துதான் பேசி தப்பிக்கிற மாதிரி நிலைமை இருக்கும். நீங்க தப்பிச்சிடுவீங்க. ஆனா அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், பழைய பாக்கியெல்லாம் வசூல் பண்றதும், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள். நீங்க இதை வந்துட்டீங்கன்னா நானும் அங்க வந்துடுவேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாம். நீங்க இதை கொடுத்துட்டீங்கன்னா நானும் இதை ரெடி பண்ணிடுவேன், அப்புறம் கொஞ்சம் ப்ரொசீட் பண்ணிடலாம். நீங்க சொன்னீங்கன்னா பண்ணிடலாம் அப்படின்னு அழகா ரொம்ப அழகா அப்படி டென்னிஸ்ல பாலை அந்த பக்கம் கோர்ட்ல அடிக்கிற மாதிரி ball is in your hand அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கு. சார் என்ன சார் பால்ல அடி வெளுத்து வாங்குறீங்க அப்படின்னு கடகராசி நேயர்கள் கேட்கறது தெரியுது. இருந்தாலும் எதிரியுடன் ஆட்டம் சமபலத்துல இருக்கும். பிள்ளைகளால் ஆனந்தம், பெருமை, கௌரவம் அடைய வேண்டிய தருண திருநாள். அவர்களுடைய எதிர்காலத்துல ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயம்ங்கிறத இன்னைக்கு பண்ண வேண்டிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் குழந்தைகளுக்காக இருக்கும், அவர்களுடைய கல்விக்காக இருக்கும், அவர்களுடைய நல் வாழ்க்கைக்காக இருக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தமா நம்ம சொல்லிடலாம். என்னதான் நம்ம லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிச்சாலும் சரி, இந்த பணம் நம்ம அன்புக்குரியவருக்கோ தேவைக்குரியவருக்கோ ஒரு உதவிங்கிற பேர்ல செய்யும் பொழுதோ பெரிய அளவுக்கு சந்தோஷம் கடகராசி நேயர்களுக்காக வந்து சேரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் கண்டிப்பா இருக்கும். போகணும்னா வந்துடுறேன், கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டே இருங்க, இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த கிட்டத்துல தான் ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான், ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் தான், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த போனோன்னு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், இந்த இவத்துண்ட தான், இந்த அவத்துண்ட தான், இந்த கிட்டத்துல தான் அப்படின்னு இந்த கிட்டத்துல போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு குட்டி குட்டி பிரயாணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. வித்தை, வாகனம், சுபங்கள். அப்ப இப்போ கண்டிப்பா ஃபியூவல் பம்ப்ல இல்லை கேஸ் பங்க்ல போட்டு தானே ஆகணும், ஆயில் ஊற்றி தானே ஆகணும். இந்த ஆயில்னாலே எண்ணெய் எண்ணெய்ங்க, அதான் நல்லெண்ணெயா இருக்கலாம், திரவ பொருளா இருக்கலாம், பெட்ரோலா இருக்கலாம், டீசலா இருக்கலாம், ஏதோ ஒரு எண்ணெய் ஆகக்கூடிய இன்னைக்கு இன்னும் வறுத்தே எடுக்கல, அதுக்குள்ள நீங்க இந்த வறுத்து எடுக்கிறீங்களே கார்த்திக் சார்னு கேட்கறது தெரியுது. என்ன பண்றது? அப்புறம் நானும் கொஞ்சம் வறுத்து தானே எடுக்கணும். சந்திரனும் இன்னைக்கு கொஞ்சம் வறுத்து தான் எடுக்கிறாரு. அப்ப ஆயில் பொருட்களை வாங்க வேண்டிய தருணங்கள், எண்ணெய் பதார்த்தங்களை தொட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல ஆயிலா பார்த்து வாங்குங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை அலைச்சல், மன உளைச்சல், ஒரு புலம்பல் கண்டிப்பா இருக்கும். என்னைய போய் இதுல கோத்து விட்டுட்டீங்க, எனக்கு இது தேவையா, இது எனக்கு சம்பந்தமா, நான் இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஆள், இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை, என்னை ஏன் இதெல்லாம் கோத்து விடுறீங்க, என்னை ஏன் இதெல்லாம் சேர்த்து விடுறீங்க அப்படின்னு. இந்த கோத்து விடுறீங்க, சேர்த்து விடுறீங்க, சந்திரனே இன்னைக்கு கோத்து விட்டுட்டாங்க, சேர்த்து விட்டுட்டாங்க. அப்போ ஒரு முயற்சிக்கு பிறகு ரெண்டு மூணு தடவை அட்டம்ஸ் எடுக்கிறப்ப சில காரியங்கள் ஜெயமாகும். ஜிபே, ஃபோன்பே, இந்த டெக்னாலஜி, இந்த ஆன்லைன் கொஞ்சம் சர்வர் டவுனு அப்படிங்கிற மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கே சர்வர் டவுன் ஆகுது. அப்போ உங்களுக்கு சர்வர் டவுன் ஆகாம இருக்காதா? கொஞ்சம் சர்வர் டவுன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் கன்னிராசி நேயர்களே. கொஞ்சம் பொறுத்து நிறுத்து பண்ணுங்க, உடனே உடனே பண்ணாதீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க. டெக்னாலஜி டெவலப்டு ஸோ மச் தான். ஆனாலும் பாருங்க, இன்னும் அதே பழைய டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் புதுசு புதுசாக லேட்டஸ்ட் கேஜெட்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் கொஞ்சம் விசாரித்து வாங்கலாமா வேணாமா வச்சுக்கலாமா அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதுக்கான ஒரு தருணமா இன்னைக்கு நாளுங்கிறது அமையும். அந்த செலவு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற இந்த துலாம் ராசி நேர்களை பத்தி எப்ப பார்த்தாலும் இயர்ஃபோனை காதுக்குள்ளேயே விட்டுட்டு இருக்கும், இந்த ஹெட்ஃபோனை காதுலயே வச்சுட்டு இருக்க கூடாது. இந்த பழைய மெட்டிஒலி சீரியலு, இந்த ப பழைய சந்திரநந்தினி சீரியலு, அப்புறம் இந்த பழைய மகாபாரதம், இதெல்லாம் ரொம்ப கேட்கக்கூடாது. எப்பவுமே ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அளவோட இருப்பது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த முடிஞ்சு போன சில நிகழ்ச்சியோட சீசன்லாம் பார்க்கறதுல என்ன ஆனந்தம் உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் காதுலயே வச்சிருந்தா பாக்டீரியாஸ் அதிகம் ஃபார்ம் ஆகிடும். அப்புறம் இயர் ட்ரம்ஸ்ல சின்ன சின்ன வலிகள் வந்துடும். கொஞ்சம் அப்படி ரெஃப்ரெஷிங்கான இடத்துக்கு ஒரு வாக் போறது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. குடும்ப உறவுகளிடையே நல்லா உட்கார்ந்து பேசணும். எவ்வளோ தூரம், distance is not the stumbling block in love and affection. அப்போ அலைபேசியில பேசுறது, வீடியோ கால்ஸ்ல பார்க்கறது, நம்ம அப்பா அம்மா மாமன் மைத்துன் சிநேகிதர்கள் எல்லாரும் கூட ரவுண்டு வரணும். ஒருத்தர்கிட்டயே எப்போ பார்த்தாலும் பேசிட்டு இருக்கக்கூடாது. இந்த ஒருத்தர்கிட்டயே பேசிட்டு இருந்தோம்னா ஒருத்தரே தானே தனியே அப்படிங்கிற மாதிரி போயிடும். இந்த தனியே தன்னந்தனியேங்கிறதெல்லாம் வேண்டாம். எல்லோரோடையும் ரவுண்ட் அடிக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, மனம் மகிழக்கூடிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை வந்து சந்திரன் உங்க ராசியில தான் இன்னைக்கு சாயந்தரத்துக்கு அப்புறம் அடி எடுத்து வைக்க போறாருங்கிறத மறந்துடாதீங்க. அப்போ டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். பரம பவித்ரம் பங்கஜநேத்திரம் சத்தியமேவ ஜெயத்தே, உண்மை உழைப்பு உயர்வு, straight forwardness, hit the bullseye அப்படிங்கிறது இருக்கும். Man hours planning, budgeting, costing, இது இப்படிதான் இது இப்படிதான், கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். அது ஓவர் கான்ஃபிடன்ஸா போகாம இருந்ததுன்னா ரொம்ப நல்லது.
என்னால மட்டும்தான், நான் மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், யாருக்கும் தெரியாது அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியாம உங்களை நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. அந்த நாலு பேர் யாருங்கிறத நான் சொல்ல மாட்டேன் விருச்சிகராசி நேயர்களே. அந்த நாலு பேர் உங்களுக்கே தெரியும் யாருன்னு. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி எதிர்பார்க்காத ராஜயோகம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைச்சதுன்னா அதை ஏத்துக்கங்க. திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்திப்புகள், திடீர் அறிமுகங்கள், திடீர் உறவினுடைய வருகை, welcome பண்ணுங்க. அது சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஐயோ நம்ம மாறுறோமே, சேஞ்ச் சேஞ்ச் ஆஃப் பிளான்ல போறோமே அப்படிங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். இந்த மாறுதல், இந்த மாற்றம் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி. இந்த வேகம் வந்துட்டாலே ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஞாபக மறதி, தூக்கமின்மை ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்கும். திடீர்னு முழிச்சுப்போம், திடீர்னு தூக்கம் வரும். இந்த ஏப்பம் விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம்ல. அப்ப ஏதோ செரிமான கோளாறு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சிறுகுடல் பெருகுடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் சாலிட் ஃபுட்டாக சாப்பிட்டு இருக்கக்கூடாது. நல்ல liquid food, lemon, ginger, mint இது போன்ற விஷயங்களின் மீது அதிக அக்கறை எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு நீர்மோர் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்ல தண்ணி விட்டு தாளிச்சு சாப்பிடணும். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகுந்த கவனத்துடன் இருக்கணும். இந்த சிட்ரஸ் ஃப்ரூட் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தேவை. கால்சியம் சத்தினுடைய குறைபாடு வராத அளவுக்கு நீங்க நீங்க பார்த்துக்கணும். கண்டிப்பா பால் சாப்பிடணும், தயிர் சாப்பிடணும். இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சு அப்படியே ஜில்லுன்னு சாப்பிடாதீங்க. ஜில்லுன்னு சாப்பிட்டீங்கன்னா காது மூக்கு தொண்டையை அட்டாக் பண்ணிடும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு நீங்க யாரையும் அட்டாக் பண்ணாம இருந்தாலே பெரிய விஷயமா இருக்கும். அப்போ எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். சிங்கம் ஒன், சிங்கம் டூ, சிங்கம் த்ரீ, சிறுத்தை ஒன், சிறுத்தை டூ, இல்லை அதெல்லாம் வரல, மேபி வரலாம் இல்லையா? அப்போ இந்த சிங்கம் சிறுத்தை இதோடெல்லாம் ஃபைட் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. உங்க வீரத்தை பத்தி எவ்வளவு பிரமாதமா பேசுவாங்க. எல்லா காரியமும் ஜெயிச்சு முடிச்சிருவீங்க. What is next, what is next, அடுத்து யார் வரீங்க, வாங்க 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 அப்படின்னு நல்ல குமாங்குத்தா குத்தலாமா அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அத்தனை காரியத்தையும் எதிர்த்து நின்று ஜெயிச்சு விடுவீங்க. யார் யாரெல்லாம் உங்களை விமர்சனம் பண்ணாங்களோ உங்களையே பார்த்து அடா அவர் ஒரு ஆள் தான்ப்பா அப்படின்னு சொல்றது மகர ராசி நேயர்களே, நீங்க ஒரு ஆளு, இது நம்ம ஆளு அப்படின்னு மகர ராசி நேயர்களை பார்த்து சொல்வதற்கான தருணம். அதை நீங்களே காதுல கேட்கிறப்ப தான் ஒரு பெரிய தன்னம்பிக்கை வரும். ஆமா சார், ஆமா சார், நம்மளை பத்தி நாலு பேர் நல்லா சொன்னாதான் நமக்கே திருப்தியா இருக்கு, நிம்மதியா இருக்கு அப்படின்னு. ஒன்னே ஒண்ணு, இந்த கொஞ்சம் பழச மனசுல வச்சுக்கிறது, இந்த எனக்கு அதை செய்யலை இதை செய்யலை அப்படின்னு கோபமா பேசுறது அது வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு மட்டும் முடிவெடுக்காதீங்க. அந்த உணர்ச்சியை தள்ளி வச்சுட்டு அறிவை பயன்படுத்துங்க. Emotional intelligence. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். லாப நஷ்டத்தை பத்தின கணக்கை இன்னைக்கு நீங்க பார்க்க மாட்டீங்க. ஓய்வு நாள் தான், ஆனாலும் கடமை இருக்குது, எழுந்திரின்னு சுத்தம் பண்றது, இந்த அடுத்தவங்களுக்காக ஒரு டிக்கெட் வாங்கி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்காக நிறைய வேலைகள் செய்யறது, நீங்க போகும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிறது, சேர்த்து வாங்கிட்டு வரதா பாருடா நம்மளை வந்து டோர் டெலிவரி மேன் ஆக்கிட்டாங்க அப்படின்னு இந்த டோர் டெலிவரி மேன் அப்படிங்கிற பதவியெல்லாம் இன்னைக்கு வந்துடும். அட நீங்களே பெரிய ஸ்விக்கி, நீங்களே பெரிய சொமேட்டோனா பார்த்துக்கங்களேன். அப்ப நீங்களே பெரிய அந்த டெலிவரி கொடுக்குற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுனால தப்பு இல்லை. நீங்க போறப்ப சேர்த்து தான் வாங்கிட்டு வர போறீங்க, செஞ்சுக்கலாம். கூட்ட நெரிசல்ல நின்று வாங்க வேண்டிய தருணங்கள்.
சலாம் போட்டு கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்களேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த கணக்கு வழக்கு கொஞ்சம் லேசா இடிக்கும், அதை கொஞ்சம் லெவல் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரம் வரைக்கும் ஒரு டென்ஷன் இருந்துட்டே இருக்கும். முடிஞ்சுதா முடியலையா, வர்றேன்னாங்களே தர்றேன்னாங்களே, இந்த வர்றேன்னாங்களே தர்றேன்னாங்களே வரலையே தரலையேங்கிற கவலை ஜாஸ்தி. காரியம் முடிஞ்சுதா முடியலையா, கேட்டு அந்த வால், இந்த பக்கமும் குதிக்கலாம் அந்த பக்கமும் குதிக்கலாம், எந்த பக்கம் குதிக்கலாங்கிறத நீங்களே பார்த்துக்கங்க. அதே மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லான ஆள் தான் நீங்க, எப்பவும் ரொம்ப கிரியேட்டிவான ஆள் தான். ஏன்னா இன்னைக்கு பாருங்க மாலை நேரம் வரைக்கும் இந்த கிரியேட்டிவ்னஸ் உங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்யாம போயிடும். அப்போ உணவு காலதாமதமாகிறது, இந்த பிரேக்ஃபாஸ்ட்டையும் லஞ்சையும் சேர்த்து நடுப்புற பிரஞ்சா சாப்பிட்றலாமா அப்படிங்கிறது. அப்போ எதது வேணும் எதது வேண்டாம் எப்படி போறது அப்படிங்கிற தருணம் நிறைய இருக்கும். கொஞ்சம் விபரீதமான முடிவுகளை சாதாரணமா பரவாயில்ல, லாப நஷ்டத்தை பார்க்க வேணாம், அலைச்சலை பார்க்க வேணாம், நமக்கு வந்து ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.